வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டாக இருக்கும். சந்திரகலா வந்து அவங்க அக்கா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா, நமக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் வந்திருக்கு. அந்த மீட்டிங்கில் மட்டும் அட்டன் பண்ணி ஜெயிச்சிட்டோன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் நம்ம லெவலே வேறு லெவலில் போய்டும். நம்ம கம்பெனியை இன்னொரு இடத்துல வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ தான் கார்த்தி மாப்பிள்ளை சூப்பராக வந்து பார்த்துட்ருக்காருல, சரி எல்லா பொறுப்பையும் ராஜாக்கிட்டே வந்து ஒப்படைப்போம், நீ சொல்கிறதும் நல்லா தான் இருக்குன்னு சொல்லி மீட்டிங் ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப அதே மீட்டிங்கில் தான் கலந்துக்கலான்னு சொல்லிட்டு கார்த்தி சார்பில் நம்ம ரெண்டாவது பையன் அருண் வந்து வந்திருக்காப்புல. வந்த உடனே சாமுண்டேஸ்வரியும் அந்த இடத்துல சந்திரகலாயும் பார்த்தோன்னே தூக்கி வாரி போட்டுருது. ஓ, மீட்டிங்கில் எப்படி இருந்தாலும் நம்ம ராஜா பேசுவாங்க, பேசுகிறத வந்து பார்க்கும்போது நிச்சயம் வந்து பார்த்துக்கலாம்னு நினைக்கிறாங்களா, எப்படி இருந்தாலும் இன்றைக்கி நான் அக்கா கிட்டே எதுவுமே சொல்லாமல் நமக்கு நமக்குன்னு சொல்லி ராஜாவை மாட்டி விட தான் இங்கே வந்திருக்கேன். இப்போ என்னடா பண்ணுவேன், இந்த திட்டம் என்னென்னு வீட்டில் இருக்கிற யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை, அதனால் கண்டிப்பாக வந்து நான் ஜெயிக்க போகிறேன்னு தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னது ரொம்ப நாள் கழிச்சு அருண் வந்து பேசுகிறான். டேய், நம்ம இப்போ ஒரு ஃபாரின் கம்பெனிக்காக வந்து பேசலான்னு வந்திருக்கோம்ல. ஆமாம், இங்கே யார் தெரியுமா வந்திருக்கா? அத்தையும் சின்ன அத்தையும் வந்திருக்காங்க. என்ன சொல்கிற, சாமுண்டீஸ்வரியா? ஆமாண்டா, அவங்க தான் வந்திருக்காங்க. எதுக்காகடா அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கு அந்த இடத்துல வேலையே இல்லையே, இது எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கிற மயில் வாகனம் கூட்டி கழித்து வந்து கணக்கு போட்டுட்டு இருக்காரு. ஓ, சின்னத்தை வந்து இதுக்காக தான் பர்ஃபார்ம் பண்ணுறாங்களா, இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணுமேன்னு சொல்லி மயில் வாகனம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னடா என்ன உனக்கு என்னன்னு புரியலையா, நீ விடிய காலில் வந்து பேசும்போது நீ எந்த கம்பெனி சார்பாக வந்து பேசுவ, அந்த லோகோலேருந்து எல்லாரும் பின்னாடி வச்சு பார்க்கும்போது நீ தான் வாரிசுங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிடும், அதுக்காக தான் சந்திரகலா அவங்களுக்காக வந்து வந்திருக்காங்க. ஓ, இப்படியெல்லாம் நடந்திருக்கா, இப்போ என்ன பண்ணுறது, சகல ஃபோனை என்கிட்ட கொடுப்பா, நான் பேசி சமாளிச்சிட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, இருடா மயில் வாகனம் உன்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே, சொல்லுங்கள் இப்போ நம்ம இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அதுக்கு என்கிட்ட சுலபமான யோசனை இருக்குது, அதை பண்ணிட்டாலே போதும், இந்த வாட்டியும் சந்திரகலா வந்து தோற்று போயிடுவா, சரி சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சைலண்ட்டாக அவங்களோட திட்டத்தை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து இடுப்பில் கை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மயில் வாகனம் சொல்ல சொல்ல நம்ம அருண் இருக்காங்களே, அவங்க சந்தோஷப்பட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சூப்பருங்க, இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் எதிரே பார்க்கல. சகல கூட இருந்துக்கிட்டு இந்த விஷயம் கூட கற்றுக்கலன்னா என்ன, அவர் எத்தனை மீட்டிங்கை வந்து ஜஸ்ட் லைக் தட்னு ஹேண்டில் பண்ணுவார். நான் இப்போ சகலையை அங்கே போக சொல்லிடுறேன், அங்கேருந்து எதுவாக இருந்தாலும் வந்து ஹேண்டில் பண்ணி பார்ப்பல, நேரில் வந்து நின்னாலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர் ஐடியாங்க, அசத்து அசத்துன்னு அசத்திட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திகிட்டே அவங்களோட திட்டத்தை வந்து சைலண்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே கார்த்தி வந்து என்ன பண்ணுறாருன்னா அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ராஜா கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாப்புல. டேய் எங்கடா இருக்க, ஆஃபீஸ் வந்துரு, நானும் அங்கே தான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, டேய் நான்லாம் எப்பட்றா அதெல்லாம் வந்து பேச முடியும், அதெல்லாம் செட் ஆகாதுடா, ஏதாவது ஒரு உங்கள் குடும்பத்துக்கிட்ட வந்து நடிக்க சொல்கிறியா, பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடலாம், லாபமோ நஷ்டமோ அது நம்மளோட போயிடும், அது பண விஷயம்டா, அதனால் கண்டிப்பாக நான் பர்ஃபார்ம் பண்ணால் உன் அளவுக்கு இருக்காதேடா அப்படின்னு சொல்லும்போது, நான் பார்த்துக்கிறேன், அதுக்கெல்லாம் என்கிட்ட யோசனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சந்திரகலா வந்து அங்கே பெஞ்சில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் வந்து இங்கே உட்காருவாங்க. அபிராமி சார்பா அந்த பையன் வந்து உட்காடுறாங்க. நம்ம அருண், டேய் இவ்வளோ நாளாக நீ ராஜாவுக்கு தம்பின்னு தானடா வந்த, இப்போ நான் உன்னை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னால் இங்கே ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சு நீங்கள் கார்த்திகிட்ட ஃபோன் அடித்து சொல்லிடுவீங்க, அதுக்கப்புறம் நீங்கள்லாம் சுதாரிச்சிருவீங்க, அதனால உங்களை நான் பார்க்கவே இல்லை, உன்னை நீ யார் என்னன்னு கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லா கம்பெனியும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னது ஏகப்பட்ட கம்பெனியெல்லாம் வந்திருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன கார்த்திகை காணுமே அப்படின்னு சொல்லும்போது, ஏன்பா அவங்களாம் மிகப்பெரிய ஆளுங்க, அவங்கெல்லாம் வீடியோ கால்லேயே வந்து வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஏன் சொல்கிறேன்னா அபிராமியோட கம்பெனி இருக்குல்ல, அதுதான் இங்கே நம்பர் 1. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட டெண்டரு ஆர்டரு எல்லாத்தையும் அவங்க தான் எடுப்பாங்கங்கிற மாதிரி விளம்பரம் பேசிகிட்டு இருக்காங்க. ஓ அவ்வளோ பெரிய புத்திசாலியா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் வேற கார்த்தினா யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் பேசுகிறாங்க. அவர் என்ன இங்கே வரலையாங்கிற மாதிரி அருண்கிட்ட கேட்கும்போது, தம்பியா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வந்துருவாப்புல வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கான்ல அவன் தான் அபிராமியோட இளைய பையன், அவனுக்கு அடுத்தது தான் நம்ம கார்த்தி. என்ன சொல்கிற, அப்புறம் ஏன் கார்த்தி வரல? அதான் அண்ணங்காரன் வந்திருக்கான்ல, அவனே பார்த்துப்பான், எப்படி இருந்தாலும் அந்த குடும்பத்தை நான் ஜெயிக்க விட மாட்டேன், நான் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அக்கா அது கஷ்டம்தான், ஏய் நான் வந்துட்டேன்ல, நான் வந்தால் நான் தான் ஜெயிப்பேங்கிற மாதிரி சொல்கிறப்ப, உங்களை பற்றி நான் ஏகப்பட்ட விஷயத்தில் தெரிஞ்சுக்கிறேன் மேடம் அப்படின்னு. சாமுண்டீஸ்வரி நீங்கள் அந்த ஏரியாலலாம் வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குறீங்களாமே. ஆமாங்க, அதனால தான் இந்த வாட்டி இந்த இடத்துலையும் வந்து நாங்கள் யாருன்னு காட்டலான்னு வந்திருக்கோம். சூப்பருங்க, வாழ்த்துக்கள். இருப்பினும் இங்கே யார் நம்பர் 1 தெரியுமா? அது அவர் தான், அவர் தம்பி தான் இங்கே நம்பர் 1. அவர் வந்துட்டாலே போதும், நாங்கள்லாம் கலந்துக்கவே வேணாம், அவர் பிச்சு உதறிடுவார். யார் அவர் அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கார்த்தினா யாருன்னு தெரிஞ்சுப்பீங்களா அப்படின்னு சொல்லும்போது, அவங்க வேறு யாரும் இல்லை, என்னோட சொந்தக்காரங்க தான் அப்படின்னு சொல்லி அருண் வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. நீங்கள் அவங்களோட சொந்தமாக? சரி அப்போனா உங்களுக்காக அவங்க விட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, எனக்கு விட்டு கொடுத்து வாங்குற எதுவுமே தேவையில்ல, உழைச்சி வாங்குறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கார்த்தி குடும்பத்துலேருந்து ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க, என்னடா அது எங்கே திரும்பினாலும் அவன் பேச்சை தான் பேசிகிட்டு இருக்காங்க, அவன் அந்தளவுக்கு பெரிய ஆளுக்கா, நீ ஏன் தெரிஞ்சுக்க போகிற அப்படின்னு சொல்லும்போது, சந்திரா நீ நமக்காக வந்தியா இல்லை ராஜா மாப்பிள்ளையை மாட்டி விடணும்னு வந்தியா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் நமக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணணுன்னே தெரியாமல் யோசிக்கிறாங்க. என்னடா அது கார்த்திகிட்ட இந்த தகவல் தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது, இவன் ஏதோ ஃபோன் அடித்து சொல்லியிருப்பானோ, நிச்சயம் இந்த கம்பெனியில் இருக்கிற ஆர்டர் அவனுக்கு ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவன் விட்டும் கொடுக்க மாட்டான், தோற்று போவும் அவனுக்கு பிடிக்காது. இந்த விஷயத்தில் எப்படி வந்து ஜெயிக்கிறான்னு நானும் பார்க்குறேன். எப்படி இருந்தாலும் சாமுண்டீஸ்வரி முன்னாடி வந்து நிற்க தான் போகிறான். அதுவும் வீடியோ காலில் இந்த பிஸ்னஸ் மீட்டிங்கை வந்து அவன் சூப்பராக வந்து அட்டன் பண்ண போகிறான். இது எல்லாம் நமக்கு தெரியதான் போதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சந்திரகலா அப்பன்னு பார்த்து வந்துட்டாங்க. இங்கே இருக்கிற எல்லா விதிமுறைகளும் உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லும்போது நல்லாவே தெரியும் மேடம் அப்படின்ட்டு இருக்காங்க. இது 1000 கோடிக்கான ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டை வழக்கமாக வந்து அபிராமி குரூப் ஆஃப் கம்பெனி தான் வாங்கிட்டே இருந்தாங்க. இந்த வாட்டி ஏகப்பட்ட பேர் வந்திருக்கீங்க, அதுவும் சாமுண்டேஸ்வரி மேடம்லாம் வந்திருக்கீங்க, எனக்கு உங்களை ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லும்போது பாத்தியாக்கா நீ என்னமோ யோசிச்ச, நம்மளோட கம்பெனியோட க்ரோத்து அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி பார்க்கலாம், எங்கப்பா கார்த்தி வரலையான்னு சொல்லி அருண்கிட்ட கேட்கும்போது அவர் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவார். சரி சரி அவருக்கு இன்னும் நிறைய வேலையெல்லாம் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாங்க 4-5 மீட்டிங் இருக்கிறதுனால அண்ணனால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க நாங்கள் ஏகப்பட்ட விதிமுறைகள்லாம் மாற்றிருக்கோம், நீங்கள் என்ன ஏதுன்னு படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து படித்து பார்த்துட்டு கையெழுத்து வந்து போடுறாங்க. அந்த இடத்துல போட்டு முடித்தோடனே இன்னும் ஒவ்வொரு ஆளாக வரப்போகிறாங்கன்னு சொன்னோன்னே ஒவ்வொரு கம்பெனி சார்பாக அவங்க இருக்கிற முக்கியமான ஆளுங்க எல்லாருமே வந்து வீடியோ காலில் ஒருத்தர் ஒருத்தராக பேசுகிறாங்க. சூப்பர், இந்த விஷயம் கார்த்திக் இன்னும் தெரியாது, நம்ம ஜெயிக்க போகிறோம், வெற்றி நிச்சயங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சந்திரகலா. வெயிட் பண்ணி பார்ப்போம், செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.